ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கே தெரியாமல் ஒன்று நடக்கப் போகின்றது தங்கமே. உன்னால் தான் அதை காப்பாற்ற முடியும். உன்னால் முடியும் என்றதனால்தான் உன்னிடம் நான் இப்போது கூற வந்திருக்கின்றேன். உன் துணைக்கு இன்று மிக பெரிய ஆபத்து ஒன்று நெருங்கி வந்து கொண்டே இருக்கின்றது. அந்த ஆபத்தை உன்னால் மட்டுமே அவரை காப்பாற்ற முடியும் தங்கமே. நான் உன்னிடம் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன். இனிதான் நீதான் பார்க்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் எதையும் மறைக்காமல் ஒளிவு மறைவு இன்றி வெளிப்படையாக இருப்பது நல்லது. உன் எண்ணங்கள் உணர்வுகள் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அதை உன் துணையிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்கள் இடையே நல்ல புரிதலை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை நிலைத்து இருக்கும். உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் இப்போது குறைந்து வருகின்றது. இன்று மட்டும் உனக்கு தெரியாமல் மிக பெரிய பிரச்சனை ஒன்று உன் துணைக்கு வர காத்திருக்கின்றது. ஆனால் நீ மனது வைத்தால் அவைகளிலிருந்து விடுபட்டு உன் துணையை நீ காப்பாற்றி விடலாம் தங்கமே. பிறரிடம் மன்றாடித்தான் உன் பக்க நியாயங்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் உன் மனதுடன் கொஞ்சம் போராடி அவர்களை விட்டு விலகுவதே சிறந்தது. உன் குடும்பம் கூட குறை கூறி கூடி நின்று வசைப்பாடுகிறதே என்று நீ கவலைப்படுகின்றாய். கலங்காதே தங்கமே, உன் கஷ்டங்கள் கால் தூசிதான் கடந்து செல்லும். எனது அருளால் உன்னுடைய வாழ்க்கை மாறும். ஒரு நாள் உன் மனம் நிறைந்த வழி காட்டும். எட்ட முடியாத தூரம் என்ற ஒன்று உனக்கு இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் விடாமுயற்சியோடு உன் குறிக்கோளை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வைத்து நகர ஆரம்பித்து இன்று எல்லையை நெருங்கிக் கொண்டு இருக்கின்றாய். இதோ விடாமுயற்சியுடன் வாழ்வின் பல லட்சியங்களை நீ எட்டி பிடிக்க உனக்கு உறுதுணையாக இந்த அப்பா நான் எப்போதும் இருப்பேன். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்து கொள்ளாதே. காலம் மாறும், நிலைகள் மாறும். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். உனக்காக உன் இல்லம் தேடி உன் துணை வரப்போகின்றார். உன் வாழ்க்கையில் பல கண்ணீரையும் கஷ்டத்தையும் இன்று வரை சந்தித்தாய். இனிமேல் நான் வரும் நேரம் அனைத்தும் உனக்கு சந்தோஷமாகவும் வெற்றி காலமாகவும் மாறப்போகின்றது.
உன் வாழ்க்கையில் நீ இதுவரை பார்த்திராத ஒரு உச்சத்தை தொடப் போகின்றாய் தங்கமே. ஒருபோதும் பின்வாங்காதே. உன் துணையை காப்பாற்றி உன்னுடனே அவரை வைத்துக்கொள். இனி எங்கும் அவரை விட்டுவிடாதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.